அல் கஸ்வா அப்படிங்கிற பேரில் ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிற தம்பி அனஸ் அப்படிங்கிறவரை சமீபத்தில் தமிழக காவல்துறை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா ஒரு இந்துத்துவ அமைப்பு கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கதாக செய்தி வந்திருக்குது. அவங்க வந்து தெருவில் கோயம்புத்தூரில் உள்ள முக்கியமான பகுதிகளில் அங்கே போகக்கூடிய பெண்களிடத்துல முஸ்லீம் அல்லாத பெண்கள்கிட்ட நீங்கள் பர்தா போடுறதுக்கு விரும்புகிறீங்களா, பர்தா போட்டு பார்த்தா எப்படி இருக்கும், அது நல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லி பார்க்க நீங்கள் ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு, அப்படி யார் ஆமாம் போடுங்களேன், போட்டால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவங்க சொன்னாங்கன்னா உடனே அவங்களுக்கு அந்த இடத்துல அதை பர்தாவை போட்டு விட்டு அது எப்படி இருக்குன்னு பாருங்கள் வைங்கன்னு சொல்லி ஒரு காட்சிகளை படமாக்கி அந்த படத்தை தன்னுடைய யூடியூப்பில் பதிவேற்றம் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து பொது அமைதியை கெடுத்துருச்சு, இது வந்து மத துவேஷத்தை உண்டாக்கிருச்சு அப்படின்ற மாதிரியான பிரிவுகளின் கீழே இதில் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய செயல். தமிழக அரசு, தமிழக காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கை வந்து கண்டனத்துக்குரியது. ஏன் அப்படின்னு கேட்டால் இது வந்து ஒரு கட்டாயப்படுத்தி செஞ்சால் கண்டிப்பாக இது யாரும் ஏற்க போகிறதே இல்லை. ஒரு ஒரு காரியத்தை ஒருத்தருடைய விருப்பத்தின் பேரில் அவங்கள்ட்ட அனுமதி கேட்டு இப்படி நடந்துக்கலாமா அப்படி நடந்துக்கலாம், நல்லா இருக்கு, இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு, இதை உங்களுக்கு செஞ்சு பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், செய்வோமான்னு கேட்குறேன், ஓகே, ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு மனம் ஒப்பி செய்த காரியம் எப்படி பொது அமைதிக்கு கேடாக இருக்கும், எப்படி வந்து ஒற்றுமையை கிடைக்கும், எப்படி இறையாண்மைக்கு எதிராக இருக்கும், இப்படியெல்லாம் நீங்கள் போடுறீங்களே எப்படி இறையாண்மைக்கு எதிராக இருக்கும்? இதை மாதிரி நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து திருநீர் பூசுகிறோம்னு சொல்லி சொன்னால் ஒத்துக்குவீங்களா? கேளுங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறேன். சம்மந்தப்பட்டவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஒத்துக்காதவங்களை கட்டாயப்படுத்துறதுன்னு பிரச்சனை. கட்டாயப்படுத்துவது குற்றம். கட்டாய மதமாற்ற தடை சட்டம்னு வச்சிருக்கீல்ல, அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்? மதமாற்ற தடை சட்டம்னு சொல்ல முடியாதுல்ல, சட்டப்படி சொல்ல முடியாது. ஏன்? அது அது ஜனநாயக உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிற அடிப்படை உரிமைகள் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ம ஒரு ஒரு விஷயத்தை நான் நம்புகிற ஒரு மதத்தை, ஒரு கொள்கையை, ஒரு சித்தாந்தத்தை நான் நம்பலாம், அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம், அதை பிறருக்கு சொல்லலாம், அதான அடிப்படை உரிமைகள் உள்ளது. அப்போ எங்கே அது சிக்கலாக வருது? அதை கட்டாயப்படுத்தும் பொழுது நீ மத மாறிதான் ஆகணும், இல்லாட்டி உன்னை விட மாட்டேன், உன்னை கொலை பண்ணிடுவேன், வச்சிருவேன் அப்படின்னு நிர்பந்தப்படுத்துகிற ஒரு சூழலுக்கு தள்ளுனா, நிர்பந்தப்படுத்தி ஒருத்தனை இன்னொரு சித்தாந்தத்திலிருந்து மாற்ற முயற்சிக்கிறது ஏற்புடையது இல்லைன்னு சொல்லிட்டு சட்டத்தை மாற்றி வச்சிருக்கோமா இல்லையா, ஏற்படுத்தி வச்சிருக்கோமா இல்லையா? அப்போ அந்த நிர்பந்தம்னு இருந்தால் செய்யுங்க. இது எங்கே நிர்பந்தம்? நிர்பந்தத்துக்கு என்ன ஆதாரம்? ஏதாவது சான்று இருக்கா? ஒரு சான்றும் இல்லை, ஒரு ஆதாரம் இல்லை. அந்த வீடியோ காட்சிகளில் அவங்க அவ்வளோ பூரிப்பாக இருக்கிறாங்க. அதை போட்டு பார்த்துட்டு வித்தியாசமான ட்ரெஸ்ஸாக இருக்குது, ட்ரெஸ் கோடாக இருக்குது, நம்ம இப்படி ஒரு ட்ரெஸ் கோடு போட்டதே இல்லையே, தலையெல்லாம் மறைச்சி அப்படியெல்லாம் இல்லையே, நல்லா தான் இருக்குது எங்களுக்கு அப்படியே அதை ஃபீல் பண்ணுறாங்க. பிபிசி நியூஸ் சேனல் போய் அந்த பகுதியில் போய் மக்கள்கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில் என்ன முடிவில் என்ன வருது? அவ அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, கட்டாயம்ல போய் கேட்குறாங்க. அவங்களே சம்மந்தப்பட்டவங்களே ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதை பார்த்து அதை அதை ஃபீல் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லி இப்படி தான் நடந்துச்சு, யாருங்க இப்படியெல்லாம் சொன்னதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்களே இந்த மாதிரியான நடவடிக்கையை காரி துப்புறாங்க. கா காவல்துறையுடைய இந்த நடவடிக்கை வந்து மோசமானது, இது ஏதோ வந்து வெறுப்புணர்ச்சியின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட சாராரை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கையை போல தெரிகிறது. கேட்டால் அவங்கள்ட்ட ஒரு பதிலில் அதில் ஏதாவது நடந்துருமோ வச்சிருமோன்னு அச்சப்பட்டோம். அந்த அச்ச அச்சம் இருந்துச்சுன்னா யார் நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. யார் பொது அமைதியை குந்தகம் ஏற்படுத்துவாங்கன்னு நீங்கள் அச்சப்படுறீங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து ஜனநாயக உரிமையை காப்பாற்றுங்க. ஜனநாயக உரிமையை காப்பாற்றுறதுக்கு தான் காவல்துறை இருக்குது, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் காவல்துறை. சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் நான் வந்து என்னமாவது பண்ணிடுவேன், நான் போய் திருநீர் பூசிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு பயந்துக்கிட்டு ஜனநாயக உரிமையை பறிப்பதற்காக வேண்டிய சட்டத்தை மீறுவதற்காக அதுக்காக வேண்டிய காவல்துறையினுடைய அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் இது ஏற்புடைய செயல் அல்ல. உடனடியாக சம்மந்தப்பட்டவருக்கு அதுவும் பதினஞ்சு நாள் ரிமாண்டு போட்டு உள்ளே வச்சிருக்கிறாங்க. அவசியம் இல்லாத நியாயமற்ற ஒரு நடவடிக்கை. இது மாதிரியான நடவடிக்கைகள் தொடரும் என்று சொன்னால் அரசின் மீதான நம்பிக்கையே ஒரு கேள்விக்குறியாகிட்டே இருக்கும். தமிழக அரசின் மீதான நம்பிக்கையை வந்து இவங்க யாரை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்பிக்கை இழக்கிற ஒரு சூழலை நோக்கி தமிழகம் சென்றுவிடக்கூடாது. தமிழகம் உண்மையிலே அமைதி பூங்கா அமைதி பூங்கா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி நடவடிக்கைகளின் வழியாக அந்த அமைதி கேள்விக்குறியாகுங்கிறத புரிந்து கொண்டு உடனடியாக சட்டத்தை நடைமுறைப்படுத்த. நம்ம யாருக்கும் எக்ஸ்கியூஸ் கே கேட்கல. ச சட்டத்துக்கு புறமாக நடக்கிறவங்களை, தவறு செய்யக்கூடியவங்களை, தீமைகளை செய்யக்கூடியவங்க அவங்கள யாரும் நம்ம ஆதரிக்கிறது இல்லை. இந்த சமுதாயத்தில் யாருமே அதை ஆதரிக்கவும் மாட்டாங்க, ஆதரிக்கவும் இல்லை. எதுக்கு ஆதரவு? சட்டத்துக்கு தான் ஆதரவு. சட்டத்தின்படி செஞ்சாங்களா இல்லையா அதை அதை ப்ரூவ் பண்ணுங்க. அவங்க செஞ்சது தப்புன்றதை ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணுற ஒன்றுமே இல்லையே, ஒரு செய்தியும் இல்லையே, சான்றும் இல்லையே, எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு அப்பாவியை நீங்கள் எப்படி நீங்கள் கைது பண்ணலாம் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக, நியாயவான்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு உடனடியாக அவருக்கு வழங்க வேண்டிய உரிமைகளை வழங்கி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.